என் அன்பு தங்கமே, பல இன்னல்களுக்கு மத்தியில் உனக்கான இரட்டிப்பு நற்செய்தியோடு உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இது உனக்காக உன் தாயானவள் தருகின்ற வெற்றி வாக்கு. எக்காரணத்தை கொண்டும் இதனை நீ பெறாமல் சென்று விடாதே. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனையும் உன்னை தேடி இந்த தாயானவள் வருகின்ற நேரங்கள் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். நான் உனக்கான நம்பிக்கையை எப்பொழுதும் உனக்கென உறுதிப்படுத்தி கொடுக்கும் இந்த காலம் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். எதற்குமே என் பிள்ளை நீ வருந்தாமல் அம்மாவின் அன்பு கொண்டு உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு வெற்றியையும் நீ உறுதிப்படுத்திவிட முன்னேறி வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த தாயின் நம்பிக்கை உனக்கு நிச்சயமாக நல்ல விஷயங்களை எல்லாம் சொல்லித் தருகிறதல்லவா? இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கு சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு உன் கைகளில் ஒப்படைக்க நினைக்கிறதல்லவா? என் பிள்ளை, இதை உணர்ந்து கொண்டால் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக நடப்பதை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். எதிலும் அவ்வளவு சுலபமான உண்மைகள் இங்கு நடப்பதில்லை. எதிலும் அவ்வளவு சுலபமான மாற்றங்கள் இங்கு உனக்கு கிடைப்பதில்லை. ஆனால் நீ நினைத்ததை விடவும் மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு பின்னால் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ எதிர்பார்த்ததை விடவும் பல சரியான நம்பிக்கையான விஷயங்கள் உனக்கு கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. இனியும் என் பிள்ளை இதையெல்லாம் தொலைத்து விடாதே. இந்த சந்தர்ப்பங்களை இனியும் விட்டு விடாதே. உனக்காக உன் தாயின் அன்பு உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்த தயாராகி விட்டது என்பதனை புரிந்து கொள். உன்னை தேடி நான் வரும் பொழுது உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாக நடப்பதை என் பிள்ளை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. வராகியினுடைய அன்பிற்கு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு நிலையான வெற்றியை உறுதியாக கொடுக்கிறது. உறுதியான நம்பிக்கையோடு உனக்கு மிகப்பெரிய உண்மைகளை எல்லாம் அது எடுத்துச் சொல்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உனக்கான நேரம் இன்று உன் அம்மாவின் அன்பு கிடைத்து விட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் காரணங்கள் இன்றி ஏதுமின்றி இறைவன் யாரையும் அனுப்புவதில்லை. அதுபோல சரியான காரணங்கள் இன்றி யாரையும் உன் வாழ்க்கையை விட்டு விலக்குவதும் கிடையாது.
ஆனால் ஏன் என்ற கேள்விக்கு காலம் கடந்த பிறகுதான் பதில் தெரியும். நீ நினைக்கலாம், அம்மா நீ சொல்கிறாய் காரணம் என்று, அது என்ன காரணம் என்று சொன்னால் நன்றாக இருக்கும் என்று யோசிக்கிறாய் அல்லவா? அந்த காரணத்தை தான் நீ வாழ்க்கையில் பின்னால் ஒரு நாள் புரிந்து கொள்வாய். ஒருவர் உனக்கு கிடைத்ததும் வாழ்க்கை முடியும் நேரத்தில் புரியும். ஒருவர் உனக்கு கிடைக்காமல் போனதற்கான அர்த்தமும் பின்னாளில் ஒரு நாள் நிச்சயமாக உனக்கு புரியும். நல்ல வேளை என்று நீ நினைப்பாய். அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு சரியாக நடப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நான் இருக்கும் நேரத்தில் உனக்கு எல்லாவற்றையுமே நான் தெளிவாக புரிய வைத்து விடுவேன். உன் அம்மா நான் இருக்கும் இந்த காலங்கள் உனக்கு அத்தனை விஷயங்களையுமே சரியாக உணர்த்திவிடும். என்ன நடக்கிறது என்றும் ஏது நடக்கிறது என்றும் என் பிள்ளைக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை ஒவ்வொன்றையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும். அன்பு என்ற ஒன்றுதான் இந்த உலகையே ஆண்டு கொண்டிருக்கிறது என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் அதை தாண்டி பணம் என்ற ஒன்று இந்த உலகத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. அதனால் என் குழந்தை என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் நீ எதற்காகவும் மனம் வருந்தி நிற்காதே. உன்னை சுற்றி நான் வந்து கொடுக்கின்ற மாற்றங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக இனிமேலாவது என்னவென்று தெரிந்து கொள். ஒரு மனிதன் கல் நெஞ்சம் கொண்டவனாக இருந்தால் அவனிடம் அடையாளங்கள் இருக்கும். அவனிடம் இருக்கக்கூடிய அடையாளத்தை நான் உனக்கு சொல்லவா? உணர்ச்சிகளை புரிந்து கொள்ள மாட்டார்கள். எல்லாமும் எப்பொழுதும் தனக்குத்தான் வேண்டும் என்று எண்ணுவார்கள். தவறு செய்தால் ஒருபோதும் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். பொய்யையும் ஏமாற்றுதலையும் சகஜமாக செய்து விடுவார்கள். ஆரம்பத்தில் நல்லவரை போன்று நடிப்பார்கள். அதிகாரத்தை விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். வெற்றி முக்கியம் என்பதனால் குறுக்கு வழியில் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போகலாம் என்று நினைப்பார்கள். இப்படி இது போன்ற ஒரு அடையாளங்கள் ஒருவருக்குள் தெரிகிறது என்றால் அவர்கள் கல் நெஞ்சம் படைத்தவர்கள். இவர்களிடத்தில் நீ எதை பற்றி பேசியும் எந்த பலனும் இல்லை என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பூமியில் ஒவ்வொரு பகுதியாக அழிந்து கொண்டே வருகிறது. மனிதனுக்கு ஆசை பெருகிக் கொண்டே இருக்கிறது. மனிதனே, நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். மொத்தமாக ஒரு நாள் எல்லாமும் முடிவுக்கு வந்துவிடும் என்பதனை. அதனால் இப்பொழுது இருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு கிடைத்திருக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ கவனமாக என்னவென்று பெற்றுக்கொண்டால் அது போதும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லா நிலைகளிலும் உனக்கு நம்பிக்கை கிடைக்கும் என்பதனை நீ எப்பொழுதும் சரியாக உணர்ந்து கொள்வாய்.
உன்னோடு உன் தாயின் அன்பு உனக்கு எப்பொழுதுமே நிலைத்திருக்க வேண்டிய காலம். எல்லா நேரங்களிலும் நீ விரும்பியது ஒவ்வொன்றும் உனக்கு சரியாக கிடைக்கும் நேரம். நீ எதற்காகவும் மனம் வருந்தி நிற்காது. இனி எந்த சந்தர்ப்பத்தையும் விட்டுவிடாது. உனக்கு விரும்பியது போல ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ பெற்றுக்கொள்ள முன்னேறி வந்து கொண்டே இருக்க வேண்டும். நான் இருக்கும் காலங்கள் உனக்கு அத்தனையையும் சரியாக சொல்லிக் கொடுக்கட்டும். தடுமாறும் இடத்தில் தடம் பதிப்பதற்கு பெயர்தான் தன்னம்பிக்கை. எந்த இடத்தில் உனக்கு தடுமாற்றம் வருகின்றதோ அந்த இடத்தில் உன்னை யாரென்று தடம் பதித்துவிட்டு நீ செல்ல வேண்டும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய். உனக்கான காலம், உனக்கான நேரம் உன்னை தொடர்ந்து வருவது போல இனி எல்லாமுமே உனக்கு சரியாக நடப்பதை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். எல்லா விஷயங்களும் உன்னை அடுத்தடுத்த நிலைகளில் வழிநடத்தி செல்வதை நீ என்னாலும் புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த தருணங்கள் உனக்கு என்ன கொடுக்கும் என்பது இந்த வாழ்க்கையின் வெற்றியை பொறுத்தது, இந்த சூழ்நிலைகளை பொறுத்தது. இனி உனக்கு எல்லாவற்றையும் தாண்டி நீ அத்தனையிலும் மிகப்பெரிய சந்தோஷத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையுமே உனக்கு சரியான புரிதலை கொடுக்கும். நீ கடந்து வந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நிறைவான நம்பிக்கையை பெற்றுத்தரும். என் பிள்ளையே, எல்லா நேரமும் நமக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று எல்லாம் நினைத்து நீ எப்பொழுதும் கலங்கிக் கொண்டிருக்காதே. நிச்சயமாக இனி உனக்கு நல்லது நடப்பதை என்றுமே நீ தெரிந்து கொள்வாய். என்றுமே உனக்கு நிச்சயமாக உனக்கு நம்பிக்கையை உன்னிடத்திலிருந்து உனக்கு வேண்டியவற்றை பறித்து கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, மகிழ்ச்சியாக இருக்க நீ எண்ணினாயானால் அந்த மகிழ்ச்சி உன்னுடையது. அதை ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இல்லை என்றால் அந்த மகிழ்ச்சி உன்னை விட்டு சென்றுவிடும் என்பதுதான் உண்மை. இனி எல்லாமுமாக உனக்கு இந்த நேரம் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கலங்காமல் நின்றால் இந்த வெற்றி உன்னுடையதாக மாறுவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே.
தெளிவில்லாத விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக சரியான வெற்றியை கொடுக்கும் பொழுதுதான் வாழ்க்கையில் தெய்வம் என்ற ஒன்று இருக்கிறது என்பதனையே நீ தெரிந்து கொள்வாய். இனி உனக்கு நான் இருக்கும் காலம் வெற்றியின் உச்சம் தொட வேண்டிய காலம். வராகி சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை மாற்றிவிடக்கூடிய காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. எதற்காகவும் என் பிள்ளை கலங்கி விடாது. எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தி விடாது. உனக்கு வேண்டியதை வேண்டியபடி நீ நிச்சயமாக பெற்றுக்கொண்டால் அது போதும். உனக்கு விரும்பியதை விரும்பியபடி நிச்சயமாக என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதும். அது ஒன்றே உன்னை நம்பிக்கையோடு நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி இருக்கிறேன். உன் வாழ்க்கையின் மாற்றங்களை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லிட வராகி இருக்கின்றேன். இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு என்னவென்று உணர்த்திவிட நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த கவலைகளும் இனி தேவையில்லை. நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த வகையிலும் நிச்சயமான கடினமான விஷயங்கள் உனக்கு தேவையில்லை என்பதனை புரிந்து கொள். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.